بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا.
எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய இந்த ஜும்மாவுடைய நாளில் ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக இங்கே நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்லாஹும் அவனுடைய தூதரும் காட்டித் தந்த அடிப்படையில் இந்த ஜும்மாவை நிறைவேற்றுவதற்கு அருள் புரிந்த எல்லாம் வல்ல ஏக இறைவனுக்கே புகழ் அனைத்தும் என்று வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக என்னுடைய இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைய காலகட்டத்தில் ஒரு இறுக்கமான ஒரு சூழலில் இந்த நாடு நாட்டு மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வை நாம் பார்த்து வருகின்றோம். ஐநூறு ஆயிரம் ரூபாய் பழைய நோட்டுகள் செல்லாது என்று அறிவித்த இந்த அறிவிப்பின் வாயிலாக மிகப்பெரிய அளவிற்கு மக்கள் பாதிப்படைந்து சொல்லொன்னா துயரத்திற்கு ஆளாகி வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கின்றோம். திடீரென்று நாம் சேர்த்து வைத்திருந்த அந்த நோட்டுகள் எல்லாம் இன்னைக்கு பன்னெண்டு மணியோடு செல்லாமல் போய்விட்டது, அது வெறும் வெத்து பேப்பர் தான் என்று சொல்லி ஒரு மனநோயாளி அறிவித்ததனுடைய வெளிப்பாடாக பல மக்கள் நாட்டில் மனநோயாளியாக மாறி அலையக்கூடிய ஒரு நிலையை நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். நாம் சேர்த்து வைத்திருந்த ஒரு சில நோட்டுகள், சில ஆயிரங்கள், சில லட்சங்கள், இந்த லட்ச ரூபாய்கள் செல்லாமல் போய்விட்டது என்று சொன்ன இந்த அறிவிப்பிலேயே நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுகின்றது. என்னடா இது, இந்த மாதிரி நம்ம சேர்த்து வைத்த அனைத்தும் வீணா போய்விட்டதே, நம்ம சேர்த்து வைத்ததையெல்லாம் எப்படி நம்ம மாற்றுவது என்று சொல்லி அதற்காக பல்வேறு விதமான வகையில மக்கள் வந்து அதற்குண்டான மாற்று வழிகளை தேடக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கின்றோம். தங்கமாக வாங்கி வைக்கின்றார்கள். இரவோடு இரவாக தங்க கடைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து வெளியே போடுறது மூவாயிரம் ரூபா மூவாயிரத்தி நூறுரூவான்னு போடுறான் வெளியே. ஆனால் நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தா அது விற்கிறாங்க ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. பழைய நோட்டு கொடுத்து வாங்குறதாக இருந்தால் கிராம் வந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவா ஆறாயிரம் ரூபா என்று விற்கக்கூடிய அளவிற்கு நிலைமை. அதே மாதிரி இடத்தை முடிக்கிறது, லேண்டில் போடுவோம், கோல்டில் போடுவோம் என்று சொல்லி பல வகையில் எப்படியாவது அதை வந்து பயனுள்ளதாக செல்லத்தக்கதாக அதை நாம் மாற்றிவிட வேண்டும். எவ்வளவு பணம் போனாலும் பரவாயில்ல, முப்பது சதவீதம் வேணாலும் எடுத்துக்கோ, எனக்கு வந்து என்ன செய்ய ஒரு லட்ச ரூபா கொடுத்தா எழுபதாயிரம் ரூபா கொடுத்து விடு என்ற ரீதியிலெல்லாம் மக்கள் வந்து அலையாய் தவியாய் தவிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கின்றோம். திடீரென்று அறிவிக்கப்பட்ட இந்த அறிவிப்பு, உங்களுடைய பணம் செல்லாது என்ற இந்த அறிவிப்பு, அது சரியில்லாத ஒரு அறிவிப்பாக இருந்தாலும் கூட மக்களுடைய பாதிப்பு இருக்கின்றதே, எப்படிப்பட்ட ஒரு பாதிப்பை நாம் அடைகின்றோம். இந்த நேரத்துல இஸ்லாமியராக இருக்கக்கூடிய நாம், மறுமையை நம்பக்கூடிய நாம், அல்லாஹ்வினுடைய விசாரணையை நம்பக்கூடிய ஒரு முஸ்லீம் இதிலிருந்து பெற வேண்டிய படிப்பினை என்ன அப்படின்றதான் இன்றைய உரையில நாம் காண இருக்கின்றோம். திடீரென்று இந்த பணம் செல்லாது என்று அறிவித்த உடனேயே நமக்கு இவ்வளவு பெரிய ஒரு துன்பம் துயரத்திற்கும் மின்னலுக்கும் நாம் ஆளோ ஆளாகின்றோம் என்றால், மறுமை என்று ஒரு நாள் இருக்கின்றதே, விசாரணை நாள் இருக்கின்றதே, அந்த விசாரணை நாள்ல நம்ம சேர்த்து வைத்த எந்த பணமுமே எந்த நோட்டுமே செல்லாமல் போய்விடும். அல்லாஹ் அப்படி சொல்லி காட்டுகின்றான். ரூபாய் நோட்டுகள் இப்ப வந்து வெறும் ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா பழைய தாள் செல்லாதுன்றதுக்கே நமக்கு இந்த ஆட்டு நாடுது. இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு மனிதன் ஆளாகிவிட்டான். ஆனால் அந்த மறுமை நாள் இருக்குல்ல, அல்லாஹ் முன்னாடி நம்ம எழுப்பப்பட போகின்றோமே, அந்த நாள்ல இந்த நோட்டு மட்டுமல்ல, ஐநூறு ஆயிரம் மட்டுமல்ல, இப்ப அடிச்ச ரெண்டாயிரம் ரூபா நோட்டும் செல்லாது. இந்த ரெண்டாயிரம் மட்டுமல்ல, இருபது ரூபா ஒரு எந்த விதமான பொருளாதாரமும் எந்த விதமான நோட்டும் செல்லுபடியாகாமல் போய்விடும் என்று அல்லாஹ் எச்சரிக்கின்றான். அப்படிப்பட்ட ஒரு நாள்ல நம்ம வெற்றி பெறுவது எப்படி அப்படின்றத நம்ம சுய பரிசோதனை செய்ய வேண்டுமா இல்லையா? அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லா வல் தன்துரு நஃப்சும் மா கத்தமத் லிஅதின் வத்தகுல்லா. இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அந்த நாள் ஒன்று ஒரு நாள் இருக்கின்றது. அந்த ஒரு நாளுக்காக உங்களில் ஒவ்வொருவரும், உங்களில் ஒவ்வொரு ஆத்மாவும் நாளைக்கென்று என்ன சம்பாதித்து வைத்திருக்கின்றோம் என்பதை குறித்து நீங்கள் எண்ணி பாருங்கள். வத்தகுல்லா, அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கின்றான். மறுமை நாள்னு ஒண்ணு இருக்கு. அந்த நாள்ல செல்லுபடியாக கூடிய விஷயத்தை நாம் என்ன சேர்த்து வைத்திருக்கின்றோம்? அந்த நாள்ல நாம செல்லுபடத்தக்க அல்லாவிடத்துல செல்லுபடியாகக்கூடிய நோட்டுகளை கொண்டு போகணுமா இல்லையா? அல்லாவிடத்துல செல்லுபடியாகக்கூடிய வகையில உண்டான அமல்களை கொண்டு போக வேண்டுமா இல்லையா? அதைத்தான் அல்லாஹ் இங்கே எச்சரிக்கின்றான். இன்னும் அல்லாஹ் எச்சரிக்கின்றான், வத்தகு யௌமன் லா தஜ்ஸி நஃப்சுன் அன் நஃப்ஸின் ஷையா வலா யுக்பலு மின்ஹா அதுனுன் வலா தன்ஃபஹுஹா ஷஃபாத்துன் வலா ஹும் யுன்சரூன். அந்த நாளை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அது எப்படிப்பட்ட நாள் தெரியுமா? அந்த நாளிலே எந்த ஒரு ஆன்மாவும் எந்த ஒரு ஆன்மாவுக்கும் எந்த ஒரு உதவியும் செய்ய முடியாது.
வலா யுக்பலு மின்ஹா அதுலுன், உங்களிடத்திலிருந்து எந்த ஒரு ஈடும் ஏற்றுக்கொள்ளப்படாது. நீங்க கொடுக்குற ஐநூறு ரூபா நோட்டு செல்லாது, நீங்க கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரூபா நோட்டு செல்லாது, நீங்க கொடுக்கக்கூடிய ரெண்டாயிரம் ரூபா நோட்டு செல்லுபடி ஆகாது. உங்களிடத்திலிருந்து எந்த ஈடும் ஏற்றுக்கொள்ளப்படாது. வலா தன்ஃபஹுஹா ஷஃபாத்துன் வலாஹும் யுன்சரூன், உங்களிடத்தில இருந்து எந்த விதமான பரிந்துரையும் ஏற்றுக்கொள்ளப்படாது, நீங்கள் உதவி செய்யப்படவும் மாட்டீர்கள். எப்படிப்பட்ட ஒரு எச்சரிக்கை பார்த்தீங்களா? இப்படிப்பட்ட ஒரு எச்சரிக்கைக்கு பயந்து நாம் என்ன சேமித்து வைத்திருக்கின்றோம்? அங்கே செல்லுபடி ஆகக்கூடிய விதத்துல நாம் இங்கே தயாரிக்க வேண்டுமா இல்லையா? நாம் அதை மாத்திக்கிறணும். இப்ப இங்க செல்லுபடி ஆகாத நோனையும் அந்த புதிய நோட்டுகளை வாங்குவதற்கும் அதை செல்லுபடி ஆக்குவதற்காகவும் எப்படி எப்படியெல்லாம் ஓட்டம் எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அப்படி ஓடக்கூடிய நாம மறுமையில போய் என்ன செய்ய போறோம்? ஆனா அதே நேரத்துல பல பேர் என்ன செய்யறாங்க, ரூபா நோட்டை வந்து தங்கமா மாத்திட்டா தப்பிச்சிடலாம் என்று சொல்லி தங்கத்தின் பக்கம் போகக்கூடியதையும் பார்க்கின்றோம். அதனாலதான் தங்க விலை ஏறி போயிருச்சு. கள்ள மார்க்கெட்ல ரேட்டு வந்து ஒன்றரை மடங்கு ஏறி போய் கிடக்கின்றது. தங்கமா மாத்திட்டு கொண்டு போய் அல்லாட்ட கொடுத்தா அல்லாஹ் அதை ஏத்துக்குருவானா? அதுவும் ஏற்றுக்கொள்ளப்படாத நல்லா எச்சரிக்கின்றான். எப்படி அல்லாஹ் எச்சரிக்கின்றான்? ஃபலன் யுக்பல மின் அஹதிஹி mil அர்லி தஹபன் வலவ் இஃப்ததா பிஹ். அந்த நாளிலே பூமி நிரம்ப தங்கத்தை நீங்கள் அதற்கு ஈடாக கொடுத்தாலும் உங்களிடத்திலிருந்து அந்த ஈடு ஏற்றுக்கொள்ளப்படாது. அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுகின்றான்? பூமி நிரம்ப தங்கம். இப்ப வந்து ஒரு மனுஷன் வாழ்நாள்ல அவன் சம்பாதிக்கக்கூடிய தங்கம் என்பது எந்த அளவுக்கு தங்கம் சேமிச்சு வச்சிருப்போம், கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இப்ப அதுல வேற போட்டுட்டாங்க, இருநூத்தி ஐம்பது கிராமுக்கு மேல இருக்கக்கூடாது, ஐநூறு கிராமுக்கு மேல இருக்கக்கூடாதுன்னு சட்டம் போட்டாங்கன்னு இப்ப வேற அதை வேற கிளப்பி விட்டு விட்டார்கள். அது பழைய சட்டம், இதை வந்து ஆர்வ கோளாறுல இப்ப எடுத்து போட்டு விட்டாங்க அப்படின்னு சொல்லிலாம் இப்ப அதையும் சமாளிச்சு விளக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையெல்லாம் நம்ம பார்க்கின்றோம். அப்ப தங்கம் பூமி நிரம்ப தங்கம், கால் கிலோ அரை கிலோ கிடையாது, பூமி நிரம்ப என்றால் எத்தனை கிலோ இருக்குன்னு பாத்துக்கிறீங்க. அந்த பூமி நிரம்ப தங்கத்தை ஒரு மனிதன் ஈடாக கொடுத்தாலும் அந்த வேதனையிலிருந்து அவன் தன்னை தற்காத்துக் கொள்ள முடியாது என்று அல்லாஹ் எச்சரிக்கின்றான் என்றால் சாதாரண ஒரு நிலையாது மறுமை நாள் என்பது. அப்ப எப்படிப்பட்ட ஒரு நிலையாக இருக்கும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ஒரு அழகான ஒரு நிகழ்வாக சொல்லி காட்டுகின்றார்கள். மறுமையில அல்லாஹ் தீர்ப்பளித்து விடுவானா, நரகவாசிகளுக்கு நரகம், சொர்க்கவாசிகளுக்கு சொர்க்கம் என்று தீர்ப்பளித்து விட்ட பிறகு அந்த நரகவாசியை டெஸ்ட் பண்றதுக்காக கேட்பானா. அடுத்து அவனை உள்ள விட போறது கிடையாது, சொர்க்கத்துல விட போறது கிடையாது. இருந்தாலும் அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த உலகத்துல இவன் செஞ்ச நல்லமல்களும் இந்த ஏகத்துவத்தினுடைய முக்கியத்துவத்தையும் மக்களுக்கு உணர்வதற்காக அல்லாஹ் என்ன செய்கின்றான், ஒரு கேள்வி கேட்பானா அந்த நரகவாசிட்ட. தீர்ப்பளிக்கப்பட்ட அந்த நரகவாசியை பார்த்து, ஏம்பா இந்த பாருப்பா, உனக்கு வந்து நரகம் தீர்ப்பாகி போச்சு, இப்ப என்ன வச்சுக்கோ அப்படின்னா, உன்கிட்ட வந்து இந்த பூமி இருக்குல்ல, பூமி நிரம்புற அளவுக்கு தங்கம் இருப்பதாக இப்ப வந்து இருக்குன்னு வச்சுக்கோ. உன்கிட்ட இருக்கு, இப்ப உன்கிட்ட எவ்வளவு இருக்கு? பூமி நிரம்ப தங்கம் இருக்கு. இப்ப நீ என்ன செய்வ அப்படின்னு நல்லா கேட்பானா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. உடனே அந்த நரகவாசி சொல்லுவானா, பூமி நிரம்ப தங்கமா, யா அல்லாஹ் இதை அப்படியே எடுத்துக்கோ, என்னை விட்டுரு அப்படின்னுவான். அப்படி சொல்லும் பொழுது அப்ப அல்லாஹ் அந்த நரகவாசி இடத்துல கேட்பானாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, ஏண்டா பூமி நிரம்ப தங்கம் இப்போ உன்கிட்ட இருக்குன்னு சொல்றேன், அதை எடுத்து வச்சுக்கிட்டு அதை குடு வாங்கிக்கோ, என்னைய விட்டுன்றிய, இதை விட லேசானதானடா நான் இந்த உலகத்துல உன்கிட்ட கேட்டேன், இதை விட இலகுவானது தானே கேட்டேன், இதை விட இலகுவானது என்ன? எனக்கு இணை கற்பிக்காத இதைத்தானே சொன்னேன், எனக்கு நீ கட்டுப்பட்டு நட இதைத்தானே சொன்னேன். இந்த பூமியில நீ அதை செய்ய மறுத்து விட்டு இப்ப வந்துகிட்டு பூமி நிரம்ப தங்கமா இருந்தாலும் எடுத்துக்கொண்டு சொல்வீங்களோ என்று சொல்லி அல்லாஹ் அவனை நரகத்துல தூக்கி வீச சொல்லுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள் என்றால் எப்படிப்பட்ட ஒரு நிலை என்று பார்த்தீர்களா? அப்ப பூமி நிரம்ப தங்கமாக இருந்தால் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. அதே மாதிரி அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுகின்றான், பூமியும் அந்த பூமியை போல இன்னொன்று மடங்கும் அவன் வைத்திருந்தாலும் அதை ஈடாக கொடுத்து விட்டு அவன் அந்த வேதனையிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்ள அவன் விரும்புவான். அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அது எடுபடுமா? லேண்டு வாங்கி போட்டீங்களே, லேண்டு ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டு செல்லாதுன்னோனையும் எத்தனை இடத்த முடிச்சிருவோம், பிரச்சனை இல்லை, நல்லா வந்துக்கிட்டு கவர்மெண்ட் அப்ரூவலோட உள்ள இடம், பிரச்சனையே இல்லை, மெசேஜ்லாம் வருது எக்கச்சக்கமா, இந்த மாதிரி வாங்கிட்டீங்கன்னு வைங்களேன் பஞ்சாயத்தே கிடையாது, ஈஸியா முடிச்சிடலாம். அதுக்கு ஒரு விற்கிறப்ப அதை விட நல்ல ரேட்டு போவோம். இங்க இருக்கக்கூடிய ரெண்டு சென்ட் மூணு சென்ட் அஞ்சு சென்ட் பத்து சென்ட் ஒரு ஏக்கரு, இதுக்கு நீங்க சொல்றீங்க பூமியே நம்ம பேர்ல இருந்துச்சுன்னு வைங்க, பூமி முழுவதும் நம்ம பேர்ல இருந்தாலும் பூமி மட்டுமல்ல பூமியை போன்ற இன்னொன்று மடங்கும் அல்ல. எப்படி சொல்ற, ரெண்டு பூமி ரெண்டு பூமி அளவுக்கு ஒரு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வச்சுக்கிட்டு ஒருத்தன் போடுற ஆட்டம் என்ன, அவன் போடக்கூடிய அவன் பேசக்கூடிய பேச்சு என்ன, எங்களுக்கு எப்படி தெரியுமா, அந்த கண்ணு கட்டின தூரம் உள்ள பனைமரம் தென்னை மரம் தோப்பு எல்லாமே எங்க இதுதான் அப்படின்னுவான். நீ வந்து ஒட்டுமொத்த பூமியை வச்சிருந்தாலும் ஈடுபடாதப்பா, மறுமையில அந்த பூமியும் பூமியை போன்ற இன்னொரு மடங்கும் உனக்கு சொந்தமாக இருந்தாலும் அவனுக்கு சொந்தமாக இருந்தாலும் அதை கொடுத்து விட்டு அவன் அதிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்ள விரும்புவான். ஆனால் அவனுடைய வேதனை குறைக்கப்படாது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் என்றால் அப்ப புரியுதா? இந்த பணத்தை சேர்த்து வச்சு நம்ம என்ன செய்ய போகின்றோம்? வமா யோனி அன்ஹு மாலுஹு இதா தரத்தா, அவன் மறுமையிலே அவனை தூக்கி நரகத்துல நம்ம வீசுவோமே, அப்படி அவனை இந்த நரக நெருப்புல தூக்கி நாம வீசும் பொழுது அவனுடைய செல்வம் அவனுக்கு எந்த பயனும் அளிக்காது, அதிலிருந்து அவனை காக்காது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் என்றால், அந்த மறுமையில அந்த நரகவாசி புலம்பக்கூடிய புலம்பல்களை அல்லாஹ் திருமறை quran ல சொல்லி காட்டுகின்றான். அதெல்லாம் எடுத்து படிச்சு பார்த்தோம் என்றால், காசு காசு என்று சொல்லி காசு சம்பாதிக்கிறதிலேயே மூழ்கி அல்லாஹ்வை மறக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகின்றது. அந்த மாதிரியான ஒரு நிலை ஏற்படாது. காசு காசு என்று சொல்லி இப்படி காசின் பக்கம் மனிதன் போகின்றானே, தொஹிப்பூனல் மால ஹுப்பன் ஜம்மா, நீ வந்து இந்த காசை வந்து கடுமையான முறையில் நீ நேசிக்கக்கூடியவனா இருக்கிறியே என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. அப்படி மனிதன் எந்த அளவிற்கு அல்ஹாக்கு முத்தகாசுர் ஹத்தா சுர்துமுல் மகாபிர், காசு காசு என்று பணத்தை தேடுவது இவனுடைய நினைவை திசை திருப்பி விட்டது. இறைவனுடைய நினைவிலிருந்து இவனை திசை திருப்பி விட்டது. எந்த அளவிற்கு இவனை கொண்டு போய் குழிக்குள்ள வைக்கிற வரைக்கும் பணம் தான். அதனாலதான் காசு செல்லாத மனநோயா மனநோயாளியாக மாறிவிட்டார்கள். காசு செல்லாது என்று அறிவித்த உடனேயே மிகப்பெரிய அளவிற்கு பாதிப்புக்கு ஆளாவதற்கு காரணம் என்ன? அந்த காசை கடுமையான முறையில நேசிப்பதனுடைய விளைவு ஒட்டுமொத்தமா ஒண்ணுமே செல்லாம போகுமே. அப்ப நம்மளுடைய நிலைமை என்ன? அங்கே அந்த பணத்தை வைத்துக் கொண்டு நம்ம என்ன செய்ய முடியும்? புலம்புவானா? அல்லாஹ் சொல்லி காட்டுகின்ற அந்த ஏடு அல்லாஹ் நம்முடைய வலது கரத்திலையும் இடது கரத்திலையும் கொடுப்பான். நல்லவர்களுக்கு வலது கரத்திலையும் கெட்டவர்களுக்கு இடது கரத்திலையும் கொடுப்பான். அம்மாமன் ஊத்திய கிதாபஹு பிஷிமாலே, யாருக்கு அவனுடைய ஏடு அவனுடைய இடக்கரத்தில் வழங்கப்பட்டதோ, எக்கூலு யாலைத்தனி லம் ஊத்த கிதாபியா, இறைவா எனக்கு இந்த மாதிரியான ஒரு ஏடு வழங்கப்படாமல் இருந்திருக்க கூடாதா சொல்லுவானா. இந்த ஏடு கொடுக்கப்படாமல் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே. வலம் அதிரிமா ஹிசாபியா, என்னுடைய விசாரணை என்ன ஆக போகுதுன்னு எனக்கு தெரியலையே, போச்சே, அல்ல என்னென்னலாம் கேள்வி கேட்க போறானோ புரியலையே, எனக்கு தெரியலையே. யா லைத்தஹா கானத்தில் காவியா, என்னுடைய கதை இத்தோடு முடிந்திருக்க கூடாதா, செத்து மடிஞ்சிருக்க கூடாதா, மறுபடியும் அல்லாஹ் உசுர் கொடுத்து எழுப்பி விட்டானே. மா அக்னா அன்னி மாலியா, என்னுடைய காசு எனக்கு எந்த விதமான பலனும் அளிக்கலையே, நிறைய மாத்தி வச்சேனே, ஐநூறு ஆயிரத்தெல்லாம் ரெண்டாயிரம் ஆக்கி வச்சேனே, கோல்டுல போட்டேனே, லேண்டில் போட்டேனே, எல்லாத்தையும் தயார் பண்ணிட்டு வச்சு பார்த்தா மவுத்து வந்துருச்சு. கடைசியில பார்த்தா என்னுடைய பொருளாதாரம் எனக்கு எந்த விதமான பயனையும் அளிக்கவில்லை. ஹலக அன்னி சுல்தானியா, என்னுடைய அதிகாரமும் எனக்கு எந்த பலனையும் அளிக்கவில்லையே என்று அந்த குற்றவாளி புலம்புவான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. எப்படிப்பட்ட ஒரு இறுக்கமான ஒரு காலகட்டம் பார்த்தீர்களா? அந்த மறுமை நாள் நாம் சொல்லக்கூடிய அந்த சாக்கு போக்குகளை எல்லாம் ஏற்றுக்கொள்வானா? பணம் பாதாளம் வரைக்கும் பாயும், பணம் பத்தும் செய்யும். எல்லா பழமொழியெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். பாதாளம் வரைக்கும் பாயும். இப்ப வீசு பார்ப்போம், போடு, எல்லாம் எடுப்பானா? நீ வந்து நோட்டை வீசி தானே எல்லாத்தையும் செஞ்ச, எத்தனை கமிஷன் எவ்வளவு வேணாலும் வாங்கிக்கிறீங்க, பிரச்சனை இல்லை என்று சொல்லித்தானே மாத்தின. இவ்வளவும் பண்ணியே அல்லாவிடத்துல அது செல்லுபடியாச்சா? இதுதான் இங்க கேள்வி. செல்லுபடி ஆவாது, அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். இன்னும் சொல்ல போனா பொருளாதாரம் மட்டுமல்ல, மனுஷன் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை மாட்டிக்கிட்டான்னு வைங்களேன், எப்படியாவது தான் தப்பிச்சா போதும் என்பதில் தான் அவன் குறியா இருப்பானாம். அப்படிப்பட்டவன் தான் மனிதனுடைய இயல்பு. அதுதான் மனிதனுடைய தன்மையாக இறைவன் படைத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட மனிதனுடைய அந்த மறுமையில இருக்கக்கூடிய நெருக்கடியை பற்றி எல்லாம் பேசுறான் பாருங்க. லா யஸ்அலு ஹமீமுன் ஹமீமா, அந்த நாளிலே எந்த ஒரு நண்பனும் எந்த ஒரு நண்பனையும் விசாரித்துக் கொள்ள மாட்டான். யுபஸ்ஸருனஹும் யவத்துல் முஜ்ரிமு லவ் யஃப்ததி மின் அஸாபி யௌமிதின் பிபனி வ சாஹிபதி வாஹி வ ஃபஸிலதி ஹில்லதி தூவி அமன் ஃபில் அர்தி ஜமீஆ சும்ம யுன்ஜி. முடிவிலே அவர்களுக்கு அந்த நரகம் காட்டப்படும். இதுல தான் தூக்கி உன்னை போட போறேன் என்று அல்லாஹ் சொன்ன உடனே அந்த குற்றவாளி புலம்புவான். என்ன புலம்புவான் தெரியுமா? யா அல்லாஹ், என்னை இந்த நரகத்துல போட்டுறாத, என்னை எப்படியாவது காப்பாத்து, இதுல இருந்து காப்பாத்து, இதுக்கு ஈழா பூமி நிரம்ப தங்கம் செல்லாதுன்ட்ட, அதே மாதிரி நான் வச்சிருக்க நோட்டு கட்டு ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் ஒன்னும் செல்லாதுன்ட்ட, எதுவுமே என்னிடத்துல ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொல்லிட்ட, எந்த பரிந்துரையும் எனக்கு ஏற்றுக்கொள்ளப்படாதுன்ட்ட, இருக்கிறது ஒன்னே ஒண்ணு என்ன, என்னுடைய சொந்தக்காரர்கள் இருக்கின்றார்கள், என்னுடைய மனைவி இருக்கின்றாள், என்னுடைய நெருங்கிய உறவினர்கள் இருக்கின்றார்கள், நான் பெத்த புள்ள இருக்கிறான். வமன் ஃபில் அர்தி ஜமீஆ, இந்த உலகத்துல உள்ள எல்லாரையும் தூக்கிமாவது நரகத்துல போடு, என்னை விட்டுரு. இப்படி பாத்தீங்களா, காசு செல்லாதுன்னொன்னையும் இருக்கக்கூடிய அந்த நெருக்கடியில மனுஷன் எப்படி புலம்புவானா, ஐநூறாயிரம் செல்லாது, ரெண்டாயிரம் செல்லாது, ஐம்பது நூறு செல்லாது, செல்லாதா, இந்த என் பொண்டாட்டி இருக்கா தூக்கி உள்ள போடு, என்னுடைய புள்ள இருக்கிறான் அவனை நரகத்துல போட்டுட்டாவது என்னை வெளியே விட்டு விடு, தான் அதிலே இருந்து வெளியேற வேண்டும், தன்னை இறைவன் விடுதலை செய்ய வேண்டும் என்று மனிதன் விரும்புவான், அந்த குற்றவாளி விரும்புவான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் என்றால், இதை விட வேற என்ன அல்லாஹ் உதாரணம் சொல்ல வேண்டும் நமக்கு? அப்ப எப்படிப்பட்ட ஒரு இறுக்கமான ஒரு காலகட்டத்துல அந்த மறுமை நாள்ல நம்மளுடைய நிலை இருக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எச்சரிக்கின்றார்கள். எப்படி? அந்திரு அஷீரத்தக்கல் அக்ரபீன், உங்களுடைய நெருங்கிய உறவினருக்கெல்லாம் சொல்லுங்க, நல்லா சொல்லிட்டான், அல்லாஹ் எச்சரிக்கை செய்யறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூப்பிடுறாங்க, எச்சரிக்கை பண்றாங்க, மறுமையை பற்றி நினைவூட்டுறாங்க, சொல்றாங்க, என்னுடைய மகள் ஃபாத்திமாவே, என்னுடைய மாமி ஷஃபியாவே, எல்லாம் வாங்கன்னு கூப்பிட்டாங்க. கூப்பிட்டுட்டு சொல்றாங்க, உங்களுக்கு இந்த உலகத்துல என்கிட்ட இருந்து ஏதாவது காசு பணம் வேணும்னா வாங்கிக்கோங்க. ஏன்னா இது வந்து ஆரம்ப காலகட்டத்தில் அல்லாஹ் இறக்கிய வசனம் இது. இந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செல்வந்தராகவும் இருந்தார்கள். அந்த நேரத்தில் பிற்காலத்தில் மதீனா ஹிஜ்ரத் பண்ணி போறதுக்கு அப்புறம் அவர்களுடைய நிலைமை வேற மாதிரி வறுமையினுடைய நிலையை நோக்கி போயிருச்சு. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாகும் பொழுது ஒரு பெரிய செல்வந்தராகத்தான் இருந்தார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபாத்திமாவே, இங்க வா, இந்த உலகத்துல ஏதாவது பணம் காசு வேணும்னா என்கிட்ட கேட்டுக்கோ, நான் உனக்கு தந்து விடுகின்றேன். ஆனா மறுமையில வந்து நின்றாத, என்னால ஒண்ணுமே செய்ய முடியாது. என்னுடைய மாமியே உங்களுக்கு நான் எந்த உதவியும் செய்ய முடியாது. எப்படிப்பட்ட ஒரு எச்சரிக்கை பார்த்தீங்களா? இந்த காசு இந்த உலகத்துல வேணா காசை வாங்கிக்கோ, மறுமையில வச்சு ஒண்ணும் பண்ண முடியாது என்று அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் அதையும் எச்சரிக்கின்றார்கள் என்றால், அப்ப யோசனை பண்ணி பாருங்க, இந்த காலத்தில் இந்த உலகத்துல ஒரு டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ள நீ நோட்டை மாத்தாவிட்டால் அது செல்லுபடி ஆகாது என்று சொன்ன உடனேயே மனிதன் படக்கூடிய துன்பம் என்ன, துயரம் என்ன? அந்த சூர் ஊதப்பட்ட உடனே மொத்தத்துக்கும் போயிருமே. மொத்தத்துக்கும் போனால் நம்மளுடைய நிலைமை என்ன? அப்பொழுது இந்த மனிதன் அங்கே இறைவனிடத்துல கூலியை பெறுவதற்கு உண்டான வழிமுறை என்ன? அது அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான். ஜுய்யின லின்னாசி ஹுப்பு ஷஹவாத்தி மினன் நிசாயி வல் பனீன வல் கனாத்தீரில் முகந்தரத்தி மினத் தஹபி வல் ஃபில்லா வல் கைலில் முஸவ்வமத்தி வல் அன்ஆமி வல் ஹர்ஸ் ஸாலிக மதாஉல் ஹயாத்தி துன்யா. சில விஷயங்களை நேசிக்கிறது உங்களுக்கு அப்படியே கவர்ச்சியாக ஆக்கப்பட்டிருக்கிறது. என்னென்னத்தெல்லாம் நீங்கள் நேசிக்கின்றீர்கள்? பெண்களை விரும்புகின்றீர்கள், அப்படியே தங்கம் குவியல் பார்த்தா அப்படியே ரொம்ப ஆசையா இருக்கின்றது. அதே மாதிரி வெள்ளி குவியல்கள் உங்களுக்கு விருப்பமானதாக இருக்கின்றது. அதே மாதிரி கால்நடைகள், இன்னும் வந்து உங்களுடைய நிலப்புலன்கள், சொத்து, வீடு, வாசல், வண்டி எல்லாத்தையும் பார்த்தாலும் அதெல்லாம் நமக்கு அப்படியே ஈர்க்கின்றது, கவர்ச்சியா இருக்கின்றது. ஸாலிக மதாஉல் ஹயாத்தி துன்யா, இதுவெல்லாம் இந்த உலகத்தினுடைய அற்ப பொருள். வல்லாஹு இன்தஹு ஹுஸ்னுல் மஆப், அல்லாஹ்விடத்தில் இருக்கின்றதே அதுதான் மிக சிறந்தது, நிலையானது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, குல் நபியுக்கும் பி ஹைரும் மின் ஸாலிக்கும், நபியை நீங்கள் சொல்லுங்கள், இதை விட சிறந்ததை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா? எதை விட சிறந்ததை? நீங்கள் நேசிக்கக்கூடிய இந்த ரூபா நோட்டு கட்டு இருக்கேன் அதை விட, நீங்க நேசிக்கக்கூடிய இந்த தங்கத்தை விட, நீங்கள் நேசிக்கக்கூடிய இந்த வெள்ளி குவியல்களை விட, நீங்கள் நேசிக்கக்கூடிய இந்த பெண்களை விட, நீங்கள் நேசிக்கக்கூடிய இந்த சொத்து பத்துக்களை விட, இதை விட சிறந்ததை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? லில்லதீன தகவ் இந்த ரப்பிஹிம் ஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார் ஹாலிதீன ஃபீஹா அஸ்வாஜும் முத்தஹரத்தும் வ ரிதுவானும் மினல்லாஹ். இதை விட சிறந்தது என்ன தெரியுமா? இறையச்சவாதிகளுக்கு அல்லாஹ் கொடுக்க போகக்கூடிய அந்த சொர்க்கபதி இருக்கின்றதே, அது இதை விட சிறந்தது. அதிலே இறைவனுடைய திருப்பொருத்தம் உங்களுக்கு இருக்கின்றதே, அது இதை விட சிறந்தது. அங்கே இறைவன் உங்களுக்கு தூய துணைகளை தர இருக்கின்றானே, அது இதை விட சிறந்தது. அதுக்கு தயாராகுங்க. அந்த சுவனத்தை பெறுவதற்காக நீங்கள் போட்டி போடுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ரூபா நோட்டுகளை செல்லத்தக்கதாக ஆக்கி கொள்ளுங்கள். இதுதான் அல்லாஹ்வுடைய எச்சரிக்கை. அல்லாஹ் இன்னும் தெளிவாக சொல்லி காட்டுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஹல் அதுல்லுக்கும் அலா திஜாரத்தின் துஞ்சிக்கும் மின் அதாபின் அலீம். இறை நம்பிக்கை கொண்டவர்களே, உங்களை அந்த கொடிய நரக நெருப்பினுடைய வேதனையிலிருந்து காக்கக்கூடிய ஒரு வியாபாரத்தை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா?
நீங்க வியாபாரம் பண்ணி ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் சேர்க்கிறீங்க, இந்த ரூபா நோட்டெல்லாம் இங்க எடுபடாது. அல்லாவிடத்துல அந்த நரக நெருப்பினுடைய வேதனையிலிருந்து காக்கக்கூடிய ஒரு வியாபாரத்தை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா என்று அல்லாஹ் கேட்டுவிட்டு, துமினூன பில்லாஹி வ ரசூலிஹி வ துஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹி பி அம்வாலிக்கும் அன்ஃபுசிக்கும். உங்களுடைய நீங்கள் அல்லாஹ்வை நம்புவதும், அல்லாஹ்வுடைய தூதரை நீங்கள் இறை நம்பிக்கை கொள்வதும், அல்லாஹ்வுடைய தூதரை நீங்கள் நம்பிக்கை கொள்வதும், இன்னும் உங்களுடைய பொருளாலும் உங்களுடைய உயிராலும் அல்லாஹ்வுடைய பாதையில நீங்கள் தீவிர முயற்சி எடுக்கின்றீர்களே, இதுதான் அதை விட சிறந்த, நீங்க இங்க செய்யக்கூடிய வியாபாரத்தை விட சிறந்த வியாபாரம். அந்த வியாபாரத்தை நீங்க செய்யுங்க என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் என்றால், அப்ப அந்த மாதிரியான வியாபாரத்துக்கு நம்ம தயாராகி இருக்கின்றோமா? நம்மளை நாமளே சுய பரிசோதனை செய்ய வேண்டிய தருணம் இது. இந்த நேரத்துல திடீர்னு மறுமை நாள் எப்ப வேணாலும் வரலாம், நமக்கு மௌத்து எப்ப வேணாலும் வரலாம். இந்த நிமிஷத்துல அப்படியே பயான் கேட்டுக்கிற மாதிரி ஒரு பூகம்பத்தை அல்லாஹ் ஏற்படுத்தினா அப்படியே உள்ள போயிடும், முடிஞ்சு போச்சு. நோட்டு மாத்துறதுக்கு டைம் விட்ட மாதிரி இவன் டைம் கிடைக்குமா? பன்னெண்டு மணி வரைக்கும் டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் மார்ச் முப்பது இருக்குமா? கிடையாது. அந்த ஒரு செகண்ட்ல உசுறு போச்சு அப்படின்னா நம்மளுடைய சேர்மானங்கள் அல்லாவிடத்துல செல்லுபடி ஆகக்கூடியதாக இருக்கின்றதா என்பதை நாம் யோசனை செய்து பார்த்தோமே ஆனால் நாம் அதுக்கு தயாராகி கொள்வோம். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில இன்னும் தெளிவாக சொல்லி காட்டுகின்றான், அல் மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா வல் பாக்கியாத்து சாலிஹாத்து ஹைரும் இந்த ரப்பிக்க சவாபம் வ ஹைரு அமலா. நீங்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய இந்த மக்கட் செல்வமோ, நீங்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய இந்த பொருட்செல்வமோ இந்த உலகத்துல எந்த பயன் அளிக்காது. இதெல்லாம் வெறும் கவர்ச்சி. அல்லாஹ்விடத்துல எது சிறந்தது தெரியுமா? கூலியில் சிறந்ததும் எதிர்பார்க்கப்படுவதில் சிறந்ததும் எது தெரியுமா? நீங்கள் செய்யக்கூடிய நிலையான நல்லறங்கள் இருக்கின்றதே, அதுதான் அல்லாஹ்விடத்தில் சிறந்தது, அதுதான் கூலியில் சிறந்தது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் என்றால், உங்களுடைய மக்கட் செல்வமோ உங்களுடைய பொருட்செல்வமோ நீங்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய இந்த சொத்து பத்தோ உங்களிடத்துல மறுமையில இறைவனிடத்துல எந்த விதமான பலனையும் பெற்றுத்தராது. மாறாக உங்களுடைய உள தூய்மை இருக்கிறதே, அல்லாஹ் அப்படி சொல்லி காட்டுகின்றான். இஹ்லாஸோட நாம செய்யக்கூடிய அந்த செயல்பாடுகள், நல்லமல்கள், நாம செய்யக்கூடிய தொழுகை, இன்ன பிற இபாதத்துகள், தான தர்மங்கள், நாம கொடுத்த அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்த செல்வங்கள், இவைகள் தான் உள தூய்மையோட செய்யப்பட்டிருந்தால்தான் அதுவும் கூட செல்லுபடியாகும். இல்லாட்டினா அதுவும் கள்ள நோட்டா போயிடும், கள்ள நோட்டு மாதிரி ஆயிரும். தொழுகை கள்ள தொழுகை ஆயிரும், நோன்பு கள்ள நோன்பாயிரும், ஹஜ்ஜு கள்ள ஹஜ் ஆயிரும். உலகத்துக்கு காட்டுறதுக்காக உள தூய்மை இல்லாம செஞ்சோன்னு வைங்க, அதுவும் ஒண்ணும் இல்லாம போய்விடும் என்பதை நாம கவனத்துல கொண்டு அல்லாஹ்விடத்துல முழுமையான கூலியை பெற்றுக்கொள்ளக்கூடிய விதத்துல நம்மளுடைய செயல்பாடுகளை அமைத்து மறுமையில மகத்தான வெற்றி பெறக்கூடிய மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆக்க வேண்டும் என்று கேட்டு என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.